உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. கடந்த இரு காணொலிகளில் வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் உருவாகின வரலாறுகள் சம்பந்தமாகவும், அது இறுதியில் என்ன மாதிரி அந்த துயிலும் இல்லங்கள் என்று இல்லாமல் நாங்கள் இருந்த ஊர்களே சுடலையாகினது என்று சொல்லி போட்டிருப்பேன். உண்மையிலேயே இந்த என்னுடைய பழைய காணொலியில் இருக்குதானே, எங்களோட ஊரில் தான் முதல் மாவீரர்கள் வந்து அடக்கம் செய்யப்பட்டது. அந்த சைவ முறைப்படி அல்ல இந்து முறைப்படி அல்ல ஒரு கிறிஸ்தவ மாவீரர் என்று சொன்னால் அது புதைச்சி தான் செய்திருப்பினோம். ஏனென்றால் அப்படித்தானே செய்ய விடுவினம் சமூகம், ஊர் மக்கள் பெற்றோரோடு சேர்ந்து செய்யக்குள்ள கிராமத்தோடு சேர்ந்து செய்ய அப்படி ஒரு நிலை தான் இருந்திருக்கும் என்றது சம்பந்தமாக நான் அந்த காணொலியில் போட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் வந்து கதைக்க போகிற விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இந்த வீரமரணம் அடைஞ்ச அல்லது வந்து இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பலரும் வந்து இந்த இயக்கத்துக்கு என்று போன உடனே அவைகள் வந்து அந்த சிறு வயதில் போனவைக்கெல்லாம் ஆயுதங்கள் கொடுத்ததுன்ற ஒரு பிரச்சனை வந்து இன்றைக்கும் ஐநாவில் தமிழர்களுக்கு ஒரு சிக்கலாக இருக்குன்னு சொல்லி பலர் அங்கிருந்து கதைக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அது சம்பந்தமாகத்தான் கதைக்கலாம் என்று இருக்கிறேன். அப்போ இப்படி பார்த்தால் இப்போ எங்களுடைய அந்த ஆயுத போராட்டத்தை தலைமை தாங்கின தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள். அப்போ அவர் வந்து அந்த ஆயுத குழுக்கள் உருவாகிக்குள்ள அந்த நபர்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட 10 பேரோ 12 பேருக்குள்ள வந்து அந்த முதல் எல்லா இயக்கமும் ஒன்றா இருந்தது தானே, அதில் ஒவ்வொருத்தரும் அப்படி இருந்தவைகளாக்கும் ஏதோ ஒரு இயக்கம் அந்த எல்லாரும் சேர்ந்து. அப்போ அதுக்குள்ளே வந்து சின்ன படியனாக இருந்தது வந்து தேசிய தலைவர் வே. பிரபாகரன் அவர்ன்றது பலருக்கும் தெரியும், தெரியாமல் இல்லை. அவர் வந்து பெரிய ஒரு 30 வயதோ அல்லது 35 வயதோ இல்லை, ஒரு தலைமை தாங்குகிற அளவுக்கு. அப்போ இருந்தவர்களுக்குள்ளேயே சின்ன பொடியன் ஆக இருந்ததால் தான் அவரை தம்பி என்று அழைக்கப்பட்டதுன்றது கதை, உண்மை சம்பவம். சின்ன பொடியனாக இருந்ததால் தம்பி என்று சொன்னவே. ஆனால் ஒரு கட்டித்தனமான புத்திசாலியான, இப்போ என்ன போல என்று வையுங்கோன், என்ன போல ஒரு புத்திசாலியான ஒரு பையன். அப்போ அதுக்குள்ளே இருந்த பெரியவர்களை பார்த்து இவன் தான் தலைவனாக வர வேணுமென்ற ஒரு தீர்மானத்தை தீர்மானிச்சிருக்கணும். அதால தான் அவரை தலைமை ஆக்கியிருக்கணும். அப்போ இதை யார் செய்தது? அவர் தான் செய்தாரா?
இந்த போராட்டத்துக்கு ட்ரைனிங் கொடுத்ததே தெரியும் தானே யாருன்னு சொல்லி, ஆயுதம் கொடுத்தது யாருன்னு தெரியும், யார் இந்த இயக்கங்களை உருவாக்கி விட்டதுன்றதெல்லாம் யாருன்னு தெரியும். அப்போ யார் கொடுத்தது? பெரியவர்கள் தானே அவர்கிட்ட ஆயுதத்தை கொடுத்து அந்த சின்ன பையன்கிட்ட ஆயுதத்தையும் கொடுத்து அந்த ஆயுதம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளையும் செய்த எங்களுடைய சிங்கள தமிழ் அரசியல்வாதிகளும் இந்த இலங்கைக்கு நின்று கொண்டு பாராளுமன்றத்தில் போய் அடிபடுறது, அப்புறம் அங்கே இலக்கலவரங்களை உருவாக்குறது, டயர் போட்டு எரிக்கிறது, கொளுத்துறது, அடிக்கிறது போன்ற சம்பவங்களை வந்து ரெண்டு தரப்பு அரசியல்வாதிகளும் மூத்தவர்கள் தானே செய்தார்கள். அது இளைஞர்கள் யாரும் போய் பாராளுமன்றத்தில் செய்தார்களா? இல்லை தானே. அப்போ அதை நாங்கள் மறந்துட்டோம். நாங்கள் பெரியவர்கள் சேர்ந்து தான் அந்த சின்ன பையன்ற தோளில் இந்த துப்பாக்கியை தூக்கி வச்சோம் என்றதை நாங்கள் மறந்துட்டு தான் அவர் வந்து சின்ன பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு துப்பாக்கி கொடுத்தார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் இந்த உலகம் துப்பாக்கி அணுகுண்டுகளுக்கு கீழே வாழ்ந்தோன்றிருக்கணும் உலக மக்கள். இப்போ வந்து தலையில அணுகுண்டு விழுமென்று தெரியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு நிலைமையில வாழ்ந்தோன்றிருக்கேக்குள்ளேயும் பிரபாகரன் என்ற நபர் துப்பாக்கி கொடுத்தார் சிறுவர்களுக்கு என்ற ஒரு வாதம் இருப்பதாக பலர் கதைக்கிறார்கள். அப்போ அந்த சின்ன பையனுக்கு துப்பாக்கி கொடுத்த ஆக்களை முதல் கண்டுபிடிக்கணும். தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு அந்த சின்ன பையனுக்கு துப்பாக்கியை தூக்கி தோளில் சுமந்து கொடுத்த ஆக்களை முதல் கண்டுபிடிச்சு அவைன்ற பிரச்சனை என்னென்று கேட்டு தீர்த்து போட்டு தான் இவரை பிடிச்சி அவற்றை பிரச்சனையை தீர்க்கணும். இப்போ சின்ன எங்களோட கிராமங்களிலும் வந்து இந்த இளம் மட்டங்களை வந்து யாரோ பின்னுக்கு நின்று தூண்டுவார்கள். இப்போ இன்றைக்கு தொலை தொடர்புகள் இருக்குது. அதன் ஊடாக ஒவ்வொரு அந்த கோல் மூட்டல் மாதிரி உசாரேத்தி உசுப்பேத்தி விடுற மாதிரி கலவரங்கள் மாதிரி சண்டை செய்கிற மாதிரி ஊரை குடும்பங்களை வந்து அவமதிச்சு நடக்கிற மாதிரியான வேலை திட்டங்கள் எல்லாம் இந்த சிறுவர்கள் சின்ன இளம் மட்டங்களின் ஊடாக செயற்படுத்தி கொண்டிருப்பார்கள். அப்போ அப்படி நடக்கைக்கெல்லாம் எனக்கு அந்த முதல் அந்த இயக்கங்கள் அடிபட்ட நினைவு தான் வரும். அது எங்கட அந்த கிராமங்களில் தானே அது நடந்தது. இயக்கங்கள் வந்து நின்று அடிபட்டு இந்த சாதி கதைகள் எல்லாம் இழுத்து என்னென்னு சொல்கிறோம், ஒரு தாங்களும் தங்களோட உழைப்பும் குடும்பம் என்று வாழ்கிற மக்களில் கை வைக்கக்குள்ள தான் அவர் புற இன்னும் வேகம் கொண்டவர். அதை வந்து யார் செய்தன்னு சொல்லி சொன்னால் முதல் சொல்லிவினம் ஒரு புலனாய்வு அமைப்பு செய்தாண்டு. இப்போ பார்க்கக்குள்ளே வந்து அது போய், ஆனால் உண்மையிலேயே அது வர்த்தகர்கள் தான் செய்திருக்கிறோம்ன்றது நன்றாக தெரியுது. என்ன வர்த்தகர்கள்னு சொல்லி சொன்னால் இந்த ஆயுதத்தை விற்கிற வர்த்தகர்கள். அவன் வந்து தங்களோட வியாபாரத்தை பெருக்கிக் கொள்றதுக்காக அப்படியான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறோம். இப்போ வர்த்தகம் என்று ஒன்று வந்தால் நியாயம் தர்மம் பார்க்கக்கூடாதுன்றது நியதி. அது தந்தைக்கு எதிராகவும் சரி, சகோதரத்துக்கு எதிராகவும் சரி, நாட்டுக்கு எதிராகவும் சரி, அவருக்கு எதிராகவும் வந்து இந்த வியாபாரம் செய்கிறவர்கள் வந்து தர்ம நீதி நியாயம் பார்க்காமல் தான் அந்த வர்த்தகத்தில் வந்து தங்களுடைய மூலதனங்களை பெருக்கிக் கொள்வார்கள். அதே போல தான் இந்த ஆயுத விற்பனையாளர்கள் தான் இந்த ஊர்களுக்குள்ள எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி வந்து பெருசாக எரியட்டும் என்று சொல்லி விடுறது, விட்டு தான் அந்த பிரச்சனைகள் உருவாக்கினது. அப்போ சின்ன பையன், நல்ல துடி துடுப்பான பையனுக்கு அப்படி ஒரு வேகமும் ஆர்வமும் வந்ததால் பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து நீயே தலைவர் என்று சொல்லி உருவாக்கி சின்ன பையனுக்கு இந்த சமூகமும் இந்த பக்கத்தில் நாடும் எங்களோட நாட்டுக்குள்ளே இருந்த சிங்கள தமிழ் அரசியல்வாதிகளும் தான் அவரை அந்த நிலைக்கு கொண்டு வந்து அவருக்கு ஆயுதம் கொடுத்தவர்களே விசாரிக்கப்படையில்லை இன்னும். ஏன் கொடுத்த நீங்கள் அவருக்கு ஆயுதம்னு சொல்லி சின்ன பையன்கிட்ட நீங்கள் ஏன் ஆயுதம் கொடுத்த நீங்கள்? சின்ன பையன்கிட்ட கத்தியை எடுத்து கொண்டு போய் பக்கத்து வீட்டை வெட்டி போட்டு வாண்டு விடுற பெற்றோர் இல்லை ஒரு சமூகம் என்று சொல்லி சொன்னால் அவைகள் தானே குற்றவாளிகள். அந்த பையனை தூண்டினவர்கள் தான் குற்றவாளிகள். அப்போ அந்த பிரபாகரன் என்ற நபரை சிறு வயதில் தூண்டினவர்கள் தான் இன்றைக்கு கதைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிற பிரபாகரன் சிறுவர்களுக்கு ஆயுதம் கொடுத்தாருன்னு சொல்லி. சரி, அது இருக்கட்டும், அது கடந்த காலம், அது ஒரு கடந்த கால நிகழ்வு, அது ஒரு வரலாறு, கடந்த கால நிகழ்வு இருக்கட்டும். அது கொடுத்தவர்களும் பாதுகாப்பாக இருக்கட்டும், வேண்டினவரும் இருந்தால் இருக்கட்டும், இல்லாட்டிக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை, அதெல்லாம் ஒரு கடவுள் சித்தம் தானே. அப்போ இது அது கடந்து போக இன்றைக்கு என்ன நடக்குது உலகத்தில்? இன்றைக்கு என்ன நடக்குது? இன்றைக்கு வந்து எல்லா நாடுகளும் ஆயுதங்களை செய்து வச்சுக்கொண்டு அவர்கள் போடுற குண்டில் ஒவ்வொரு நாளும் எத்தனை சிறுவர்கள், எத்தனை பெண்கள், எத்தனை வயோதிபர்கள், இல்லை எவ்வளவு பொதுமக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு 3 வருஷமாக 2 களமுனையில் யுத்தம் நடக்குது. அப்போ அங்கே மக்கள் சாக இல்லையோ? அங்கேயும் நீங்கள் மக்களை கொல்றீங்க, அங்கே சிறுவர்கள் இல்லையோ? அதை கேட்குறதுக்கு ஒரு சபை இல்லையோ? நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் தாங்க ஏன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த இன அழிப்பு, இந்த எங்களோட மக்களுடைய மரணங்களை பார்த்து நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் தாங்கன்னு சொல்லி கேட்டால் உடனே தூக்கி போடுறது என்னன்னு சொன்னால் பிரபாகரன் சின்ன பிள்ளைகளுக்கு ஆயுதம் கொடுத்தவர். அப்போ பிரபாகரன் சின்ன பையனுக்கு ஆயுதம் கொடுத்தவங்க தான் முதல் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ அதை செய்யாமல், அந்த வரலாற்றை தெரியாமல், வரலாற்றை முடிக்க தெரியாமல் நாங்கள் வந்து இந்த தலைகீழாக சிந்திக்கிற மாதிரி என்றதை விட நாங்கள் ஒரு விதண்டாவாதத்துக்கு இதை செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த காலங்கள் இழுபட்டு கொண்டு போகட்டும். உண்மையிலேயே நான் எனக்கு இந்த பலாலி இராணுவ முகாமில் இருந்து இராணுவம் வெளிக்கிட்டு வரைக்குள்ள ஊர் மக்கள் வந்து ஊர்களை விட்டுட்டு, ஏனெண்டா இப்போ நாங்கள் நிலாவரைக்கு கீழேன்னு சொன்னால் இராணுவம் பலாலியில் இருந்து வலிக்கிட்டால் வேகமாக நிலாவரை அடிக்கு வந்துடும். நிலாவரை அடியில் வந்தால் அடுத்தது வந்து எங்களோட ஊர்களுக்குள்ள தான் இராணுவம் வரணும். அப்போ அந்த பயத்துக்காக வந்து ஊர்களை விட்டு வெளிக்கிட்டு ஓடின கதைகள் எல்லாம் அந்த அந்த சம்பவங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும் சிறுவர்களாக.
பிறகு அதே பிறகு ஒவ்வொருத்தரும் இயக்கங்களுக்கு போனதெல்லாம் தெரியும். இந்தியாவுக்கு ட்ரைனிங்குக்கு போனதெல்லாம் தெரியும். பிறகு ட்ரைனிங்கால் வந்து அங்கேருந்து வந்து பிறகு இந்த ஊருக்குள்ளே ரெண்டு அடிபட்டதெல்லாம் தெரியும். அப்படியே இந்த போராட்டம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரையும் தெரியும். அப்போ எனக்கு ஒரு தாக்கம் அதில் இருக்குந்தானே, எனக்கு ஒரு ஆறுதல், எனக்கு அதுக்கு உரிய ஒரு பரிகாரம் வேணுமென்றதை நான் யோசிப்பேன். என்னுடைய ஆன்மா வந்து யோசிக்கும், ஓ, எங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்தது, அதுக்கான ஒரு பரிகார நீதி எங்களுக்கு கிடைச்சிருக்கு என்றதில் நான் ஒரு திருப்தி அடைவேன், ஒரு அமைதி அடைவேன். அப்போ அப்படி என்னால் திருப்தியும் அமைதியும் அடையலாட்டிக்கு நான் வந்து என்ன யோசிப்பேன், அதையே யோசிச்சு கொண்டு இருக்கிறதால எனக்கு வந்து ஒரு நிம்மதியோ அமைதியோ இந்த பூமியில் நான் ஏன் பிறந்தனோன்றதுக்கான எந்த ஒரு அத்திவாரமும் இல்லாமல் இந்த மனித குலமே வந்து இப்படித்தான் ஒரு ஆள் ஒரு ஆள் வெட்டி சரித்து வாழ்கிறதான் வாழ்க்கையா, இப்படித்தான் மனித குலம் படைக்கப்பட்டதா, இதே ஏன் இப்படி ஒரு கேவலமான மனித இனம் யாற்ற தேவைக்காக இந்த இயற்கை படைச்சுதுன்னு சொல்லி கணக்கெல்லாம் யோசிக்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போவோம் என்ன. அப்போ அப்படியான எனக்கு வந்து இப்படியான கேள்விகள் வரும். எனக்கு பெருசாக நீங்கள் எந்த பெரிய ஒரு அணு உண்டை வச்சிருந்தா என்ன, தொழில்நுட்பத்தை வச்சிருந்தா இருந்தால் என்ன, எனக்கு வந்து கேள்வி வரும். உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு கேள்வி வரும். ஊர் எல்லாம் சேர்ந்து, உலகம் எல்லாம் சேர்ந்து, தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த சின்ன பொடி என்ற தோளில் துப்பாக்கியை தூக்கி வச்ச அப்போ அவருக்கே தெரியாது இறுதியில் இது என்ன, இதுக்கு முடிவு வரும், இப்போ வருமென்ட்டு ஒன்றுமே தெரியாத ஒரு அப்பாவி சிறுவன் என்ன. அப்போ அப்படி அவரே அப்படி ஒரு நிலைமையில் இருக்கேக்குள்ள எதையுமே எந்த ஒரு பாவமும் செய்யாமல் பிறந்ததுலேருந்து இப்போ சாகும் வரையும் நாங்கள் வந்து சமூக அடக்குமுறை, இன அடக்குமுறை, மத அடக்குமுறைன்னு சொல்லி சில பேர்ட்ட வாழ்க்கை பூஜ்ஜியத்தில் போயிருக்குது. அது என்னது? இப்போ எங்களுக்கு எது சாதகமாக இருக்கோ நாங்கள் அதை வந்து சட்டமாக நிறைவேற்றுறோம். அது வந்து சாதாரண குடும்பங்கள்லேயே இருக்குது. ஒரு ஆள் வந்து ஒரு அதிகாரத்தோட திமிரோட அடக்கி ஆளக்கூடிய இடத்துல இருக்கிற ஒரு குடும்பத்திலே ஒரு ஆளாக இருந்தால் அந்த ஆளுக்கு எது சாதகமாக இருக்கோ அதை அந்த ஆள் பயன்படுத்தி கொள்ளுது. மற்றவைக்கு சாதகமாக வரைகள் அது அந்த ஆட்களை வந்து கொலை செய்யவும் தயங்கையில். அது சகோதரமாக இருந்தா என்ன, மனைவியாக இருந்தா என்ன, கணவராக இருந்தா என்ன, தங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு முடிவு வரைக்குள்ள வந்து அவைய கொலை செய்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கு. சரி, அப்போ சாதாரண குடும்பங்களுக்கு எப்படி இருக்கேக்குள்ள உலகம் அப்படித்தானே. எது எங்களுக்கு சாதகமோ அதை நாங்கள் சட்டமாக நிறைவேற்றோம். எது உங்களுக்கு சாதகம் இல்லாமல் போதோ அதை வந்து மடக்கிறோம், அப்படியே வெட்டி விழுத்துறோம்.
தழைக்கவே கூடாது. அந்த இனமோ அந்த மதமோ அல்லது அந்த பிரதேசமோ தழைக்கவே கூடாதுன்னா அப்போ அடியொட்ட வெட்டி சரிச்சு விடுறோம். அப்போ இந்த நினைவில் வந்து இப்போ மரங்களை கூடி வளர விடினம் இல்லை, கொண்டு வந்து வெட்டி எறியினம். அந்த அதில் வளர்கிற மரத்தை இருக்கா வெட்டி விடுங்கோண்டு, அது வளர்ந்தா கரைச்சல் எங்களுக்குன்னு சொல்லி. ஏனெண்டா அந்த மரம் வளர்ந்து தான் நாட்டுக்கு நாடு வந்து கண்காணிக்கிறது. சரியா? இந்த கண்காணிப்பு கருவிகள் வச்சிருப்பினம் தானே எந்த நாடு என்ன செய்யுதுன்னு சொல்லி. அப்போ அந்த எங்களுக்கு பிடிக்காத வீடுகளில் வளர்கிற மரம் கூட கண்காணிக்கும். எங்களுடைய எதிரியே இல்லை எங்களோட பக்கத்து வீட்டுக்காரன் என்னை விட வளர விடாமல் அவனை நான் எப்படி வெட்டி சரிக்கணும்னு சொல்லி அந்த மரத்தையாவது வெட்டி சரிக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கு மக்களுடைய மனநிலை மாறி இருக்கைக்குள்ள இந்த மாவீரர் நாளை முன்னிட்டு எங்களுடைய மக்களுக்கு எந்த ஒரு பரிகார நீதியும் இந்த உலகத்தில் கிடைக்காத முறையில் அது இருக்கட்டும். இப்போ நிறைய பேர் வந்து அதுக்கு பிறகு எவ்வளவோ நல்ல வாழ்க்கைகள் எல்லாம் வாழினம் என்ன. அதைத்தான் அந்த இயேசுநாதர் சொன்னார், விபச்சாரிக்கு பிறந்ததுன்னு சொல்லி. இது யாரும் கோவிக்காதீங்க, இயேசுநாதர் சொல்லி இருக்கிறார் விபச்சாரிக்கு பிறந்தவைன்னு சொல்லி சனத்தை பார்த்து சொல்லி இருக்கிறார். இப்போ அதே போல எல்லாம் வாழ்க்கையில் அமோகமாக போய்கொண்டிருக்குது இப்போ 2009க்கு பின்னால். சரியா? அப்படி நாங்கள் வாழ பழகிட்டு எங்களுக்கு ஒரு நீதியும் வேண்டாம். இப்போ நான் மட்டும் எனக்கு வேணும் வேணும்னு சொல்கிறதுலே ஒரு இதுவும் இல்லை. எனக்கு இறைவன் என்ன உயர்த்தி தான் வச்சிருக்கிறார். இப்போ கிறிஸ்தவர்கள் தான் சொல்லுவார்கள் கடவுள் உங்களை உயர்த்துவாருன்னு சொல்லி. அதே போல் கடவுள் என்ன உயர்த்தி தான் வச்சிருக்கிறார், எனக்கும் வேண்டாம். ஆனால் ஒரு நியாயத்தை கேட்க வேண்டிய ஒரு இடத்துல எனக்கு தோன்றுது கேட்கணும்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு 3 வருஷமாக உக்ரைனில் தொடங்கின யுத்தம் 2022 பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்று வரையும் 2 போர் முனையிலே எவ்வளோ அழிவு, எவ்வளோ ஆயுதங்கள் பாவிக்கப்படுது. இந்த ஆயுதங்கள் அடிக்கிறதுக்கு யார் தீர்ப்பு வழங்குறது? அல்ல அங்கே சாகிற மக்களுக்கு யார் தீர்ப்பு வழங்குறது? இது ஐநா சபைக்கு தெரியாதோ? ஐநா சபை வந்து பலத்த ஆயுதங்களோட நிற்கிறாங்களே, கேள்வி கேட்குற அமைப்பு இல்லையோ? இன்றைக்கும் ஒரு ஆள் கேட்டது, முந்தைய ஒரு காலத்தில் ஐநா சபை சொன்னால் கேட்பாங்களே, நீ கேட்க மாட்டாங்களேன்னு. இப்போ இன்றைய தானே ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல் அந்த அளவுக்கெல்லாம் மக்கள் சிந்திக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ யார் ஒருதன் பலசாலியோ அவனை யாரும் கேள்வி கேட்க மாட்டினோம். யார் ஒருதன் தர்ம நீதி நியாயம்னு சொல்லி எல்லா இதுகளுக்கும் கட்டுப்பட்டு நிற்கிறானோ அவனை எழும்ப விடாமல் தலையை தரைச்சி விழுத்தி போடுவீர்கள். அப்போ அப்படித்தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்குது. அப்போ இது வந்து எப்படி போய் முடியும்? உங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? உங்களுக்கு ரத்தம், எங்களுக்கு என்ன தக்காளி சட்னியா? இல்லை தானே. இப்போ எவ்வளோ அப்பாவி மக்கள் செத்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகள் அதுக்குள்ள சாகையிலையும் குழந்தைங்க கையிலேயே ஆயுதத்தை கொடுக்குறதும் குழந்தைகளை போர் முனையில் கொள்றதும் ஒன்று தானே. அது ஆயுதம் வச்சிருந்தா என்ன, ஆயுதம் இல்லாமல் நின்றா என்ன, அதுக்கு மரணம் தானே ஆயுதத்தால். அப்போ இதெல்லாத்தையும் யோசித்து வந்து இந்த உலக தலைவர்கள் இந்த ஆயுதங்கள் வச்சிருக்கிறார்கள் எல்லாம், நீங்கள் அதை வச்சு தான் பெரியவர்கள் ஆகணும் என்றெல்லாம் நினைச்சு கொண்டிருக்கிறீங்கள். உண்மையிலேயே இதெல்லாம் நீங்கள் யோசித்து நல்ல மனிதர்களாக, முதல் வந்து வல்லரசுகளாக இல்லாவிட்டாலும் நல்லரசுகளாக, நல்ல மனிதர்களாக, பெரும் தலைவர்களாக இல்லாவிட்டாலும் நல்ல மனிதர்களாக, நல்ல மனிதத்தன்மையோடு இது எல்லாத்தையும் யோசித்து நீங்கள் பார்க்கணும். அப்படி இல்லை நீங்கள் ஆயுதம் எடுத்து போராடித்தான் நாங்கள் இறுதியில் மிஞ்சுறவன் இந்த உலகத்தை ஆளுவான் என்று சொல்லி நீங்கள் தீர்மானித்தால் நாங்களும் அந்த உலக ஒழுங்கில் வாழ்ந்துதானே ஆக வேணும். எங்களுக்கு இப்போ வெளிநாட்டில் இருந்து கொண்டு நடுக பரிகாரம் வருது பரிகாரம் வருதுன்ட்டு கதைச்சு கொண்டிருப்பினோம். ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் என்னத்தை செய்கிறாங்க? அவைகள் போய் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு பரிகாரத்தை பற்றி கதைக்கணும், அந்த தீர்வு எடுக்கலாம் இந்த தீர்வு எடுக்கலாம் என்று கதைக்கணும். அப்போ இங்கே இருக்கிற மக்கள் போய் எந்த நேரம் சிங்களாக்களை எதிர்த்து கொண்டு நின்றால் சிங்களாக்கள் வந்து என்ன செய்வாங்க? இந்த இராணுவங்கள் இங்கே இதுகளுக்குள்ள நிற்கிறார்கள் எல்லாம் இந்த சனத்துக்கு எந்த நேரம் ஒரு துன்பத்தை தான் கொடுத்து கொண்டிருப்பினோம். என்ன நீங்கள் இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறீர்கள்னு சொல்லி. அப்போ அதையெல்லாம் நீங்கள் விளங்கி கதைக்கணும். இப்போ உலகம் என்ன சீரியஸான நிலைமையில போகுதுன்றதை பார்த்து கதைக்கணும். இங்கே இருக்கிற அந்த அப்பாவி மக்களை தூண்டி விடக்கூடாது, போராடுங்கோ. பார்த்து நாங்கள் தானே அண்மையில் நடந்த போராட்டங்கள் எல்லாம் என்னத்துக்கு பிறகு திரும்ப பயன்படுத்தப்பட்டன. அப்போ அதே போல தான் இந்த போராட்டங்களை தூண்டி விட்டுட்டு பிறகு தாங்களே பயன்படுத்தி கொள்வது இன்றைக்கு 30 வருஷத்துக்கு முதலே 60-70 வருஷமாகவே அது நடந்து கொண்டிருக்கு. அப்போ இன்றைக்கு நீங்கள் எப்படி தான் போராட்டத்தை தூண்டினாலும் வந்து மக்கள் இருக்கிற அந்த தொழில்நுட்ப இந்த உலகத்தில் வந்து எது சரி எது புல, யார் செய்தது சரி யார் தவறு விட்டதுன்றதை கண்டுபிடிச்சிடுவினம். அதால் பலருடைய கதைகள் சபையேறாமல் போய்கொண்டிருக்கு. அதை நீங்கள் கவனிக்க வேணும். சரியா? இப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் போய் சண்டை பிடிச்சால் நாங்கள் இங்கே வீட்டில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த சண்டையில் யார் தப்பு செய்தது யார் சரி செய்தது என்றது வந்து எங்களுக்கு தெரியும். அப்போ அதால் நாங்கள் உங்களுக்கு பின்னால் வர மாட்டோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து ஒரு குண இயல்பு இருக்கத்தானே வேணும். அப்போ அதை நாங்கள் மீறி நடக்கிறன்றது வந்து எங்களை ஒரு நல்ல மனிதர்களாக காட்டாது. அது ஒரு அநாகரிகம், மற்றவையை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு நிகழ்வு. அப்போ அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கு வந்து 2009க்கு பிறகு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர் கேவலப்படுத்துகிற நிகழ்வை தான் இங்கே மக்கள் செய்து கொண்டிருக்கணும், தமிழ் மக்கள். அப்போ இப்படியான மக்களுக்கு எப்படி ஒரு தீர்வு வரும், எப்படி ஒரு பரிகாரம் வரும்? உண்மை இல்லாத, நேர்மை இல்லாத, தாங்கள கடந்த கால நிகழ்வுகளை, வரலாறுகளை, மற்றவை பட்ட பாடுகளை, துன்பங்களை, மாவீரர்கள் என்று சொல்லி அவைகள் இந்த மண்ணுக்குள்ளே புதையும் போது அவர்கள் கொண்ட லட்சியங்களை எல்லாத்தையும் மறந்து மற்றவை மேலே பழி போடுறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை.
அப்படி ஒரு முடிவு வரணும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் எல்லாரும் மாவீரர்கள் எப்படி தந்த மண்ணில் இருந்து இந்த மண்ணில் வாழ்ந்து இந்த மண்ணிலேயே புதை உண்டார்களோ அதே போல் வாழ்கிறதுக்கு தயாராக வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எல்லோரும் இந்த மண்ணை விட்டு வெளியேறி போய் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு நாட்டில் இந்த இவர் தான் எங்களோட சச்சிதானந்தமோ என்ன பேர் அவருக்கு, விவேகானந்தரோ, இந்தியாவில் ஒரு ஆள் போய் தீ கொண்டு வாங்கி வச்சிருக்கிறார் தானே, அவரை போல் நீங்கள் தீவுகளை வாங்கி அதை தமிழீழம் என்று அமைக்கலாமே ஒழிய இங்கே இதுகளுக்கெல்லாம் சாத்தியம் இல்லாமல் போயிடும். உங்களோட கதை வந்து மக்களுக்கு புரியும். ஏனென்றால் நீங்கள் வந்து என்ன விதத்தில் கதைக்கிறீங்கள், இது நீங்கள் கதைக்கிறது சரியா தவறான்றதை சனம் புரிஞ்சோள். நெடுக பார்க்க பார்க்க அவர்களுக்கும் ஒரு தெளிவு இருந்தானே, அப்போ சனம் புரிஞ்சு கொள்ளும். அப்படி நீங்கள் உங்களுக்கு தமிழீழம் தான் வேணுமென்னு சொல்லி நின்றால் நீங்கள் ஒரு நாட்டில் போய் ஒரு தீவை வேண்டி அங்கே போய் குடியேறுங்கோ. நீங்கள் அப்படி இல்லை உங்களுக்கு தமிழீழம் தான் வேணுமென்னு சொன்னால் நீங்கள் இங்கே தான் வந்திருக்கணும். மாவீரர்கள் இங்கே தான் புதைஞ்சவ மண்ணுக்குள்ளே. அவன் மண்ணில் தான் நீங்கள் அவன் லட்சியத்தை நோக்கி பயணிக்கலாமே தவிர அவன் லட்சியத்தை நீங்கள் அடைய முடியுமே தவிர வெளியால் நின்று உங்களால் லட்சியத்தில் பயணிக்க முடியாது. இருக்க விருப்பம் இல்லாதவ போகலாம் என்ற ஒரு நிலைக்கு அவ்வளவு வெறுப்பு சனம் ஏற்படுத்தி கொண்டிருக்கு, குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில். அந்த நேரம் சொல்லிவிடும், இந்த கடைசி நேரம் போராட்டத்துல எல்லாம் வீட்டுக்கு ஒருத்தர் போராட்டத்தில் இருக்கணும் என்று சொல்லி கடைசியில் வந்து ஆகலும் கடைசி கட்டங்கள் வரைக்குள்ள அவரவர் உங்களுடைய உயிரையும் மானத்தையும் காப்பாற்ற போராட வேணும் என்ற ஒரு நிலைக்கு போன மாதிரி இன்றைக்கு வீட்டுக்கு ஒருத்தர் இந்த போராட்டம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கணுமென்ற நிலை மாறி இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய சுய தேவைகளுக்காக வெளிநாட்டில் இருக்கணுமென்ற ஒரு நிலையில் யாழ்ப்பாணத்து ஜனம் போய்கொண்டிருக்கு. இந்த யாழ்ப்பாணத்து ஜனத்தை பார்த்து வெளி மாவட்டங்கள்லேயும் அப்படித்தான் போய் கொண்டிருக்கணும். அது எங்களுக்கு வேண்டாம், அந்த வெளி மாவட்டக்காரர் கதை வேண்டாம். இந்த முறை தேர்தலோட அவைகள் அந்த நடந்து கொண்ட விதங்கள், அவைன்ற அந்த நக்கல்கள், நையாண்டிகள், அவைகள் அந்த கருத்துருவாக்கங்கள் எல்லாம் ஒரு இது மாதிரி. அவன் நாளைக்கு இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து யாரும் குண்டு போட்டால் அங்காலே ஓடி போய் சிங்கள மக்களோட தான் அவன் நிற்பினும். முந்தி சிங்கள பக்கத்துல இருந்து அடி விழுந்ததால யாழ்ப்பாணத்துக்குள்ள இங்கே வன்னிக்குள்ளே யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்தவ இந்த வடக்காலே அடி விழுந்தா அவன் எங்கே ஓடி போய் நிற்பினும்? தென்பகுதியில் தான் ஓடி போய் நிற்பினும். நாளைக்கு யுத்தம் என்ற ஒன்று வந்தா உலக மகா யுத்தம், எங்கட உள்ளூர் சண்டை இல்லை, அதை கனவு கூட நீங்கள் காணாத எங்கள் உள்ளூருக்குள்ளே சிங்கள தமிழ் சண்டை இருக்குன்னு சொல்லி இப்போ உலக மகா யுத்தம், மூன்றாவது உலக மகா யுத்தம், உலக மகா யுத்தமே தொடங்கி விட்டதுன்றது தான் எல்லோருடைய கணிப்பும். ஏன்னு சொல்லி சொன்னால் உலக மகா யுத்தம்ன்றது வந்து ஆயுதங்களால் தான் நடக்க போதே ஒழிய மனிதர்களாகலே இல்லை. மனிதர்கள் ஆயுதத்தை கொண்டு போய் களத்தில் நின்று சண்டை பிடிக்க போகிறதில்லை. இருக்கிற இருக்கிற இடத்துல இருந்து அந்த ஆயுதங்களை வச்சு சேதங்களை ஏற்படுத்த போயினோம். அப்போ அப்படி போய்கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் வந்து நாளைக்கு சில நேரம் யாழ்ப்பாணத்துக்கு யாரும் வந்து அடித்தாலோ நாளைக்கு இந்த எல்லா பகுதியாக இருக்கிற இந்த தமிழ் மக்கள், தமிழ் பேசுகிற மக்கள் வந்து அவன் போய் அங்கால தெற்குலாம் இருக்க போயினான். அப்போ அப்படி நிலைமைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கு. அப்போ இதை விளங்கப்படுத்தணுமென்றதான் ஒரு இது. நடுக வந்து நாங்கள் அறிவில்லாமல் இருக்கிறோம்னு சொல்லி சும்மா மாரடிக்கக்கூடாது. நாங்கள் மாரடிக்கிறோம் மாரடிக்கிறோம் என்று சொல்லி சும்மா இதனக்கூடாது. இதுகளை நீங்களும் கதைக்க வேணும். உங்களுக்கும் அந்த அறிவு பிறக்க வேணும். அங்கே போய் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த அறிவு பிறக்க வேணும். அப்போ அந்த கேள்விகள் அந்த இதுகளை வந்து நீங்கள் ஒரு அபிப்பிராய கடிதமாவது போட தெரியணும் உங்களுக்கு. இப்போ தலைவருக்கு எத்தனை பேர் கடிதம் போட்டவ தானே, அப்படி நடக்குது இப்படி நடக்குது அவர்களை சுட்டி காட்டி தலைவருக்கு கடிதம் போட்டவை போட்டால் தான் எங்களுக்கு நீதி கிடைக்கும். எல்லா போராளிகளும் வந்து நீதியை நிலைநாட்டின இடத்துல இருந்த வேண்டி இல்லை. ஏன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பங்கள்லேருந்து பல்வேறுபட்ட குணாம்சங்களோட ஒவ்வொரு பெற்றோர்களுடைய பழக்க வழக்கங்களோட வந்தவை எல்லோரும் நீதிபதிகளாக இருப்பினமெண்டு இல்லை. அப்போ அதுக்காக நாங்கள் அந்த மேலிடங்களை நாட வேண்டிய தேவை, அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை எல்லாம் இருந்தால் அது எல்லாத்தையும் நாங்கள் மக்கள் செய்த நாங்கள் அந்த கால நேரங்களில். இன்றைக்கு நாளைக்கு வந்து ஜனாதிபதிக்கு புரிய வைக்கணும் என்று ஒரு கட்டம் வந்தாலும் அவருக்கும் இலகுவாக ஒரு மெயில் அனுப்பி அந்த தொடர்புகளூடாக அந்த விடயங்களை புரிய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்குது மக்கள் மத்தியில். அதே போல் நீங்களும் வந்து உங்களுடைய அதிகாரிகளுக்கு வந்து தனிப்பட்ட ரீதியிலேயாவது நீங்கள் அதில் புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ள வேணும். நெடுக துப்பாக்கி கொடுத்தார் துப்பாக்கி கொடுத்தாருண்டா அவரே சின்ன பொடியனா தான் துப்பாக்கியை வேண்டினவர். எத்தனையோ பேரை படிப்பிச்சிருக்கிறாரு. அப்போ அதையெல்லாம் கதைக்கிறதுக்கு யாருக்கும் மனம் பெறாதா? எத்தனையோ கல்வி அறிவில்லாதவர்களுக்கெல்லாம் அவர் கல்வி அறிவு ஊட்டி இருக்கிறார். அந்த நேரங்களில் படிக்கிற எல்லோருக்கும் படிக்கிற வசதி இருக்கே. இவ்வளோ பேர் அங்கே போய் படிச்சிருக்கணும், கதைக்க பழகி இருக்கணும், நாகரிகம் அடைஞ்சிருக்கணும். அப்போ அப்படியெல்லாம் இருக்கைக்குள்ளே வந்து துவக்கு கொடுத்தார் துவக்கு கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு நாங்கள் அணு ஆயுதத்துக்குள்ளே நிற்கிறோம். எப்போ அது வெடிக்குமெண்டா யாருக்கும் தெரியாது. அப்போ இது வந்து ஒரு பழைய ஒரு சிஸ்டம். இது பிரபாகரன் துவக்கு கொடுத்தார் துவக்கு கொடுத்தாருன்றது பழைய சிஸ்டம். இப்போ நீங்கள் புது சிஸ்டத்துக்குள்ளே வாங்க. புதுசாக வந்து இந்த உலகம் ஒரு ஒழுங்குக்குள்ளே போகுது, அதுக்குள்ளே வாங்க. அந்த சிஸ்டத்தை பற்றி நீங்கள் கதையுங்கோ. பழைய சிஸ்டம் அது வந்து இப்போ வேலை செய்யாது. அது வந்து ஒரு வீண் கண்துடைப்புக்காக, பொழுதுபோக்குக்காக, தமிழ் மக்கள் எங்களை நம்பி இருக்கணும் என்று காட்டுறதுக்காக நீங்கள் கதைக்கிறீங்கள் என்றதான் நான் இந்த மாவீரர் வாரத்திலேயோ இல்லை அந்த மாவீரர் நினைவு நாள்லையோ சொல்லிக்கொள்ள விரும்புகிற விடயம் இது மட்டும்தான். இந்த ஆயுதம் சம்பந்தமான விடயம்தான். நீங்கள் உங்களை பாதுகாக்கிறதுக்கான வாய்ப்புகளை உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் மக்கள் உங்களை பாதுகாக்கிறதுக்கான வழிகளை ஏற்படுத்துங்க. உங்களுக்கு அப்படி பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாட்டிக்கு வந்து மீண்டும் மீண்டும் நீங்கள் எங்களை உலகம் பாதுகாக்கும், எங்களை ஐநா பாதுகாக்கும், எங்களை அது பாதுகாக்கும், இது பாதுகாக்கும் என்று சொல்லி நினைச்சு கொண்டு இருந்துடாதீங்கோ. ஏதோ உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கன்றதை தான் என்னால் சொல்ல முடியும். இதை மிஞ்சி வேறு சொல்கிறதுக்கு ஒன்றுமில்லை. என்னவா இருந்தாலும் நீங்கள் ஒரு எங்களுடைய இனமாக முந்தி ஒரு நல்ல கட்டுப்பாடு ஒழுக்கங்களோட சொல் பேச்சு கேட்கக்கூடிய ஒரு குடைங்கள் நிற்கக்கூடிய மனிதர்களாக நின்ற நீங்கள் இன்றைக்கு நீங்கள் வந்து ஒரு தருமே அப்படி இல்லை. எல்லோருமே வந்து சாதி கட்சி, தனி கட்சி, வீட்டுக்கு ஒரு கட்சியை ஆரம்பித்து கொண்டு போகிற ஆட்களாக நீங்கள் மாறிட்டீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.